பேர் சுதந்திரதாஸ். நான் சாதனை பயணம் என்ற இந்த படத்தில் தயாரிப்பாளர் பரமேஸ்வர் அவருடைய தயாரிப்பில் டைரக்டர் மாதவனுடைய மாதேஸ்வரனுடைய இயக்கத்தில் நான் ஒரு பாடல் இந்த படத்தில் எழுதியிருக்கிறேன். மெலோடி சாங் எழுதியிருக்கிறேன். வேதனை விட்டால் வெட்கத்தை விட்டால் வேதனை தீரும் அப்படிங்கிற பாட்டை எழுதியிருக்கிறேன். அந்த பாடல் நல்லா வந்திருக்குது. இசையரசர் தக்ஷி அவர்கள் அந்த பாட்டுக்கு நல்ல மெட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த பாட்டு இந்த வருஷத்தில் நல்ல பாடல்களில் இதுவும் ஒரு பாடலாக சேரும். அந்த பெருமை எனக்கும் சாரும், தக்ஷி சாருக்கும் சாரும், தயாரிப்பாளருக்கு சாரும், இயக்குனருக்கு சாரும் என்று சொல்லிக்கொண்டு நன்றி தெரிவித்து
சாதன பயணம் இது ஒரு அற்புதமான ஒரு படம். இந்த படத்தை வந்து பரமேஸ்வரர் வந்து தயாரிச்சிருக்காரு. அவரே வந்து கலக்கல் ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அற்புதமான ஒரு ஹீரோ இந்த படத்துக்கு நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடச்சிருக்காங்க. ஒரு வானத்தை போல் ஒரு சேது அந்த மாதிரி படம் மாதிரி ஹிட்டாகும். அற்புதமான படம். ஆறு சாங் ஆறு சாங்குமே பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டாகும். இந்த படத்தில் சிறந்த கதாபாத்திரத்தில் தமிழடியான் நடிச்சிருக்காரு. அதேமாதிரி பாடல் சொல்லப்போனால் வரிகள் முத்து முத்தாக எழுதியிருக்கார் கவிஞர் முத்துலிங்க ஐயா, சுதந்திரதாஸ், வீரமணி, அற்புதமான கவிஞர்கள்லாம் கிடச்சிருக்காங்க. சோ சிவகுமார் பிள்ளை, கலைவேந்தன், நல்லா அற்புத கவிஞர்கள் எழுதியிருக்காங்க. இந்த பாடல் பத்து பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டாகும். அதே மாதிரி கானா உலகநாதன் வந்து ரொம்ப அற்புதமாக பாடியிருக்காரு. அவருக்கு ஒரு thanks சொல்லணும். இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் திரையில் பார்க்கணும். அதேமாதிரி சாங்ஸும் நீங்கள் கேட்கணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் உங்கள் கானா உலகநாதன் பேசுகிறேன். சாதனை பயணம் என்ற படத்தில் நான் அங்கு ஒரு பாட்டு பாடியிருக்கேன். மிக ஒரு அருமையான ஸ்கிரிப்ட். இயக்குனர்
மதீஷ்
மாதேஸ்வர் அவர்களும் தயாரிப்பாளர் பரமேஸ்வர் அவர்களும் இருவரும் இயக்குகின்ற அருமையான படத்தில் இசையமைப்பாளர் இசையரசர் தசி அவர்கள் இசையமைத்திருக்கார்.
பரமேஸ்வர்.
அவர் இசையில் எனக்கு ஒரு பாடல் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த படத்தில் இது ஒரு அருமையான பாடல், தாபா சாங்கு இதில் பாடியிருக்கேன். இந்த பாடல், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன்.
வணக்கம், என் பேர் தமிழடியான். சாதனை பயணம் என்ற படத்தில் நான் ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறேன். அதுக்கு வாய்ப்பளித்த நமது தயாரிப்பாளர் கதாநாயகனுமாகிய பரமேஸ்வரர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இயக்குனர் மாதேஸ்வரன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. என்னை வாழ வைக்கும் இசையரசர் தசி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் மிக அருமையாக வந்திருக்கிறது. கிராமத்து சூழ்நிலையில் மக்கள் ஒரு புத்தி புகட்டும் ஒரு பாடமாக அமையும். பாடல்கள் மிக அருமையாக ஆறு பாடல்கள் வந்திருக்கிறது. அதில் நண்பர் உலகநாதன் அவர்களும் மற்ற ஏனைய பாடல்களும் பாடியிருக்கார்கள். இசையரசர் உங்களுக்கு தெரியும், அவருடைய பாடல்கள் மிக அருமையாக வந்திருக்கிறது. உங்களுடைய வாழ்த்துக்களை எங்களுக்கு தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் எல்லாத்துக்கும். சாதனை பயணம் தயாரிப்பாளர் பரமேஸ்வரன் பேசுகிறேங்க. விஜயாலயா பிலிம்ஸ் வழங்கும் திரைப்பட தயாரிப்பாளர் பரமேஸ்வரர். சாதனை பயணம் என்ற ஒரு படம் வந்து மிகப்பெரிய ஒரு அருமையான கதை. இந்த கதையில் நான் ஒரு ஹீரோவாக நடித்து கொண்டு இருக்கிறேன். இந்த கதை மிக அற்புதமான கதை. இது வந்து ஒரு சின்ன கவுண்டராட்டம் ஒரு மிக வெற்றியான ஒரு படம். ஆறு சாங்கு செம்ம கிட்டு, எதிர்பார்க்குற அளவுக்கு மக்களுக்கு விறுவிறுப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சாங்கு இதில் இருக்குங்க. இந்த படம் தசி ஐயா மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. மிக சூப்பராக இருக்குது. அவர் பண்ண மியூசிக் யாருமே செம கிட்டு. இதில் முத்துலிங்க ஐயா ரெண்டு பாடல் எழுதியிருக்கிறாரு. இதில் நல்ல வெற்றியான வாய்ப்புகளும் கானா உலகநாதன் அவர்களும் சிறப்பான முறையில் ஒரு பாடல் பாடியிருக்கிறார். கவிஞர் கொங்கு தமிழ் அவர் வந்து ஒரு சாங்கு எழுதியிருக்கிறாரு. மிக வெற்றியான ஒரு சாங்கு. ஆனால் எச்எம் வீரமணி ஐயா ஒரு சாங் எழுதியிருக்கிறாரு. மிகப்பெரியான ஒரு வெற்றியை சந்தோஷமாக எல்லாரும் நல்லபடி பிரகாசமாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் வெற்றியை வரக்கு எனது மனமான நன்றியை தெரிவிக்கிறேன். டைரக்டர் மாதேஸ்வரர் வந்து ஈக்கம் அருமையாக மிக அருமையாக அமைச்சிருக்கிறாரு. அவருக்கு நான் மிக நன்றியை சொல்லிக்கிறேன். தசி மியூசிக் சாருக்கு மிக நன்றியை நான் சொல்லிக்கிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சாதனை பயணம் திரைப்படத்தின் இயக்குனர் மாதேஸ்வரர் பேசுகிறேன். இந்த படம் விஜயாலயா ஃபிலிம் சார்பாக மதிப்பிற்குரிய கலக்கல் ஸ்டார் எஸ் பரமேஸ்வரர் அவர்கள் தயாரித்து ஹீரோவாக நடித்துள்ளார். படம் மிகவும் சிறப்பாக வந்திருக்கிறது. ஒரு ஏழை விவசாயி எப்படி உழைத்து முன்னுக்கு வந்து வெற்றி பாதையில் செல்கிறார் என்பது சாதனை பயணம். எங்கள் இசையரசர் தசி ஐயா அவர்கள் அரும் பாடுபட்டு ஆறு பாடல் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். ஒவ்வொன்றும் வெவ்வேறு விதமாக இருக்கிறது. ஆறும் அற்புதம். இதை வந்து அனைத்து கலைஞர்களும் அழகாக உருவாக்கி எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். மிக நன்றாக வந்திருக்கிறது. இன்று பாடல் பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு பாடல்கள் மதிப்பிற்குரிய கவிஞர் முத்துலிங்கம் ஐயா எழுதி கொடுத்திருக்கிறார்.
ஒரு பாடல் மதிப்பிற்குரிய திரு சுதந்திரதாஸ் அவர்கள் எழுதியிருக்கிறார். இன்னொரு பாடல் திரு சி வீரமணி அவர்கள் எழுதியிருக்கிறார். மற்றும் ஒரு பாடல் மதிப்பிற்குரிய கலைவேந்தன் அவர்கள் எழுதியுள்ளார். மிகவும் அற்புதமாகவும் மிக நன்றாகவும் வந்திருக்கிறது. இது காலை முதல் காலை முதல் எங்களுடைய இசைப்பயணம் நடந்து சென்று கொண்டே இருக்கிறது. விரைவில் உங்களுக்கு இந்த பாடல்களை வெளியீடு நடத்துவோம். அதை பாடல்களை கேட்டு படத்தை பார்த்து நிறை குறை எதுவாக இருந்தாலும் தாராளமாக எங்களுக்கு சொல்லி எங்களை வழிநடத்தி செல்லுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சிங்கர் பூர்ணிமா பேசுகிறேன். சாதனை பயணம் அப்படிங்கிற படத்தில் வந்து நான் ஒரு சாங் பாடியிருக்கேன். தர்ஷி சார் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ சாங் வந்து அச்சப்பட்ட அச்சப்பட்ட பெண்ணே அப்படின்னு ஒரு melody song. So Darshi sir மியூசிக்கில் பாடினது ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ ப்ளீஸ் படம் வந்ததுக்கப்புறம் பாருங்கள்.